நமது Tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மதுரைக்கு தெற்க நீங்கள் வண்டி வாங்கணும், லோடு வண்டி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நெல்லை கார்ஸ் வந்துடலாம். Part one, part two, part three போட போகிறேன். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. மக்கள் தேடுற வண்டிலாம் நிறைய நிற்கி.
வந்திருக்கு நிறைய
ஆமாம்,
இனோவா இருக்குது. அடுத்தது தோஸ்து சூப்பராக லோடு வண்டி இருக்குது, சூப்பராக சீட்டேட் இருக்குது. நம்மகிட்ட எல்லா வண்டியும் இருக்குது. அமெரிக்கா வண்டி
அமெரிக்கா வண்டி நம்ம இங்கே ஓட்டலாமா தமிழ்நாட்டில்?
இங்கே ஓட தான் வந்திருக்கு. தொட்டி நங்குற மாதிரி இருக்கும். ஒரு தொட்டி போட்டிருக்கு. வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம். நீங்கள்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்டில் நம்ம நெல்லை கார்ஸ் தான் வந்திருக்கோம். நெல்லை கார்ஸோட புது ஷாப்பில் தான் நம்ம வந்து இப்போ வந்து நிற்கிறோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போடிய மெயின் ரோட்டில் பாவூர்சத்திரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட், அதுக்கு கீழ்புறமாக கிளப்பார் விளக்கு, அதுக்கு கீழ்புறமாக வந்து இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
மார்க்கெட்டில் பக்கத்தில் தான் இருக்குது. மார்க்கெட்டு பக்கத்தில் தான் இருக்குது. ம்
இப்போ இந்த ஷாப்பில் தான் நம்ம ஃபஸ்ட் அப்டேட் வந்து எடுக்கும். Part one, part two, part three போட போகிறோம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. லோடு வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? மஸ்ட்டாக நீங்கள் இங்கே வந்து வாட்ச் பண்ணுங்கள். இதுலேயும் வண்டிகள் வந்து இருக்கும், லோடு வண்டி இருக்கும். அடுத்த பார்ட் டூலேயே இருக்கும், பார்ட் த்ரீலேயே இருக்கும். இப்போ இங்கே என்னென்ன வண்டிலாம் வந்திருக்கு?
இப்போது ஒரு செஸ்ட்டு வந்திருக்கு, இனோவா, ஈக்கோ, ஒரு மா மாருதி ஓம்னி புதுசாக வந்திருக்கு.
மக்கள் தேடுற வண்டிலாம் நிறையா நிற்கி.
நிறையா நிற்கி. அடுத்தது உள்ள போர்ஸ் வடதோசை புது வண்டி இரு இருபத்தி ரெண்டு மாடல் வரும்.
படா தோஸ்து நிற்கி. இருபத்தி ரெண்டு மாடல் புது வண்டி
புது வண்டி வந்து நிற்கி வடதோசை. ஆமாம், இருபத்தி மூணு மாடல் ஐ த்ரீ ப்ளஸ்ஸு.
ஜம்முன்னு வந்து நிற்க. எதுக்கு அப்டேட் கொடுக்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு?
நீங்கள் வரல, நீங்கள் தான் வர மாட்டீங்க.
நாங்கள் வரலையா?
உங்களை தான் பணம் கூடி போச்சு.
அப்டேட் எவ்வளோ பேர் கேட்டாங்க தெரியுமா?
நீங்கள் தான் வரல, நான் ரெடியாக தான் இருக்கேன். இப்போ வந்தாலும்
சரி, தரமாக இன்னைக்கு வந்து ரிவ்யூ எடுத்தாச்சு.
ம் உங்களை ஒரு வாரம் கூப்பிட்டு நீங்கள் தான் வர மாட்டீங்க.
கிட்டத்தட்ட நிறைய. ஆமாம்,
இனோவா இருக்குது, அடுத்தது தோஸ்து சூப்பராக லோடு வண்டி இருக்குது, சூப்பராக சீட்டேட் இருக்குது. நம்மகிட்ட எல்லா வண்டியும் இருக்குது. அடுத்தால நம்மகிட்ட பழைய தொட்டி நிறையா இருக்குது. மூணு தொட்டி இருக்குது, கோழி கூண்டு இருக்குது, எல்லா வண்டி எல்லாமே இருக்குது. தேவையான நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
பட்ஜெட் எப்படின்னா சொல்ல பட்ஜெட் எப்படி சொல்ல போகிறோம் இன்னைக்கு? பட்ஜெட் எப்படி இருக்கும்?
பட்ஜெட் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். கே கேட்குறதும் கம்மியாக கொடுப்போம். சொன்னதுலேருந்து ஏறி பக்கத்து பத்து ரூபா கம்மியாக தான் கொடுப்போம்.
ரேட்டை கம்மியாக கொடுக்கலாம். போன டைம் புல்லட் போட்டிருந்தோம், இந்த டைம் எதுவும் வரவுகள் இருக்கா?
இந்த புல்லட்டு ஒன்று ரெண்டு புல்லட்டு போயிட்டு இப்போ கமாண்டர் தான் வந்துருக்கு.
ரெண்டு நிக்கி. இது இது வேற வண்டி,
இது வேறு வண்டி, இது அமெரிக்கா வண்டி கமாண்டர்.
வித்தியாசமாக இருக்கு.
வெறும் ஒன்று பதினஞ்சு தான், பதினெட்டு மாடல், பதினஞ்சாயிரம் தான் கமாண்டர்.
ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இங்கோடி எப்படி சைடு காமிங்க வண்டியா? கமாண்டோ த்ரீ ஹண்ட்ரட்னா
கமாண்டோ யூஎஸ்சி அமெரிக்கா வண்டி
அமெரிக்கா வண்டி. நம்ம இங்கே ஓட்டலாமா தமிழ்நாட்டில்?
இங்கே ஓட தான் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒன்று பதினஞ்சு. இந்த புல்லட் இருபது மாடல், இது ஒன்று எண்பது.
ரைட்டு. இருபது ஒன்று எண்பது.
இது சிவ இது சிவகாசி நம்பர்.
கன்மெட்டலா
ஏன் full black, full black alloy wheel.
black அலாவில்.
ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர். இது வந்து ரேட்டு ஒன்று எண்பது.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்ட் ஒன் இது வந்து, பார்ட் டூ வந்து உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஐகார்ட்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ என்னென்ன வண்டி இருக்குது இந்த ஷாப்பில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஒன் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
வீடியோ முழுசாக பாருங்கள். வண்டி நிறையா இருக்கும். லோடு வண்டிலேருந்து எல்லா வண்டியும் இருக்கும். உங்களுக்கு தேவையான வண்டி எங்கேயும் அலைய வேண்டாம்.
எல்லாமே இருக்கும், கார் எல்லாமே இருக்கும்.
ஒரு வீடு செல்லே வண்டி பார்த்துக்கலாம், எங்கேயும் போக வேண்டாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாருதி ஓமினி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஓனர் மூணு ஓனர், பக்கா ஓன் போர்டு, பெட்ரோல் இருக்குது, எல்பிஜி இருக்குது, ரெண்டுலேயுமே ஓடும். டயர்லாம் நல்லாயிருக்கும். வண்டி பாருங்க சூப்பராக இருக்கும். இல்லை எல்லா வேலையும் பார்த்தாச்சு, எடுத்து அப்படியே ஓட்டலாம்.
பதிமூணு மாடல், ரெண்டு மூணே ஓனர் தான், நல்லாயிருக்கும். அறுபத்தொம்பது நம்பர் லோக்கல் நம்பர், ஐம்பத்தெட்டு ஜீரோ ரெண்டு. டயர் இன்டீரியர்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். சீட் கவர் எல்லாம் நல்லாயிருக்கும். நல்ல வண்டி, ஒரு ஃபேமிலி ஏற்ற வண்டி. முறுக்கி ஆகிறதுக்கு போகலாம், சீடை ஆகிறதுக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனர், ரேட்டு ரெண்டு முப்பது. நேரில் வந்து ரொம்ப குறைச்சி கொடுப்போம். வாங்க, நேரில் வாங்க. பார்த்தீங்கன்னா படதோசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருக்கும். ஒரே ஓனர், கிலோமீட்டர் ஒன்று போயிட்டு ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே இருக்காது. டயர்லாம் பாருங்க, நாலு டயர் புது டயர், தொட்டி புது தொட்டி, வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. அப்படியே எடுத்து அப்படியே ரோடு போகலாம். பாடி நங்கூரமாக இருக்கும். ரெண்டு வண்டி நிற்கி படதோசு, ஒன்று தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தொம்போது, இன்னொன்று தொண்ணூற்றி நாலு இருபத்தொம்போது. ரெண்டு வண்டியுமே சூப்பராக இருக்கும். ரேட்டு ஒம்பது நாற்பத்தஞ்சு சொல்லுவோம். ரெண்டு வண்டி ஒரே ரேட்டு தான். நேரில் தான் நிறையா குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு எட்டாம் போல் புது செட்டு புது பீக்கெல்லாம் மாட்டியாச்சு. இதெல்லாம் செட்டு பீக்கெல்லாம் மாட்டி விட்ருக்கு. அப்படி எடுத்து அப்படியே போகலாம். ரெண்டு இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு படா தோசு ஐ த்ரீ ப்ளஸ்ஸு, ரேட்டு ஒம்பது நாற்பத்தஞ்சு சொல்லுவோம். நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். செஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது இருக்கும். ஒரே ஓனரு, டீ போர்டு, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து எஃப்சி மட்டும் காட்டிக்கணும். புக்கு சரண்டரில் இருக்குது. வண்டியை பாருங்க சூப்பராக இருக்கும். ஒரே ஓனர் தான், அடிபடாத வண்டி. கிலோமீட்டர் ஒன்று பூ ஓடி இருக்குது. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். அப்படி எடுத்து அப்படியே ஓட்டலாம். பேரை மட்டும் மாற்றி ஓட்டலாம், அவ்வளோதான். டீ போர்டு வண்டி, செஸ்ட்டு, ஓட்டாச்செட்டு இன்ஜின் வந்துடும். ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. டிவியெல்லாம் காட்டும், ரிவர்ஸ் கேமரா காட்டும். ம் யார் அடிக்கா? ரிவர்ஸ் கேமரா தான், ரிவர்ஸ் கேமரா இருக்குது. கிலோமீட்டர் ஒன்று பூ ஓடி இருக்குது. டாட்டா செஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மொத்தமாக இருக்கும். ஒரே ஓனர். ரேட்டு வந்து அஞ்சு முப்பது சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ரேட்டு அஞ்சு முப்பது, அஞ்சு முப்பது. ஒரே ஓனர், கிலோமீட்டர் தொண்ணூற்றி நாலு ஓடி இருக்குது. Maruti Eeco, A C working, A C working type, தொண்ணூற்றி நாலு ஓடி, ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். டயர்லாம் பாருங்கள் சூப்பர் டயர் காட்டும். டயரு பாடிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். எடுத்து அப்படியே ஓட்டலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே owner, Maruti Eeco, diesel, five seater. ஆனால் செவன் ஏழு பேர் ஃப்ரீயாக போகலாம். வண்டியை பாருங்க செம தெளிவாக இருக்கும், புது வண்டி மாதிரி இருக்கும். சீட் கவரெல்லாம் சூப்பராக இருக்கும். ராயல் சீட்டு கவர், பேக்கு பேக்கில் பேபி சீட்டு. பாருங்கள் பாருங்கள் வண்டியை பாருங்கள், தெளிவாக இருக்கும். இருபத்தொன்று model Maruti Eeco, diesel petrol வண்டி, ஒரே ஓனர், தொண்ணூற்றி நாலு கம்பெனி சர்வீஸ். நேரில் வாங்க குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி ஏழு Toyota Innova G four type, மூணு ஓனர், இன்சூரன்ஸ் காரில் இருக்குது. எஃப்சி இருபத்தி ஏழில் இருக்குது. மூணே ஓனர், அலையில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. Top A C, A C, power steering, power window, top ஏசிலாம் வந்துடும். ஜி ஃபோர் நாலு டயர் புது டயர். எடுத்து வேலையில் அப்படியே எடுத்து ஓட்டலாம். அதில் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. ரிவர்ஸ் கேமரா வந்துடும், டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும். மேலே ஏசி காட்டும், மேலே ஏசி காட்டும். G four A C, top A C.
சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இரு ஏழு மாடல், மூணு ஓனர், டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஜி ஃபோர் டைப்பு, மூணு ஓனர், எஃப்சி இருபத்தேழில் இருக்குது. இப்போ ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். பார்த்தீங்கன்னா Maruti Swift V D I L D V D convert பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனர். உங்களுக்கு எஃப்சியெல்லாம் கரெக்டாக பார்த்து பார்த்து கொடுத்துருவோம். எஃப்சி முடிஞ்சிட்டு எஃப்சியெல்லாம் காட்டி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு ரெண்டு அறுபது வரும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். டயர் ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு கண்டிஷன், பேக் ரெண்டு கார் கண்டிஷன் இருக்கும். வண்டி வேலைலாம் பார்த்து கொடுத்துருவோம். சில வேலை தான் பார்த்து நீட்டாக ஏசி ஒர்க் பண்ணி எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவோம். நல்லாயிருக்கும். Maruti Eeco, C Maruti Maruti Swift, எத்தனை வண்டி சொல்ல முடியும்? ஐம்பது வண்டி சொல்ல வேண்டியிருக்கலாம்.
எல்லாமே ஞாபகம்.
Maruti Swift L D I V D I convert பண்ணிருப்பாங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். லாக்கு பிடிச்சி தான் வரும். இது மழை பெய்யுது, கூலாக காற்று வரும். ரெண்டாயிரத்தி ஒம்பது model Maruti Swift V D I L D V D convert convert பண்ணியிருப்பாங்க. ரேட் ரெண்டு அறுபது, எஃப்சியெல்லாம் காட்டி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் பதினாறு மாடலு, மூணு owner, A C power steering power window alloy wheel air bag A B S எல்லாம் வந்துடும். டாப் மாடல் வண்டி. ஒரு டீசல் இருபத்தி நாலு கிலோமீட்டர் கிடைக்கும், சுத்தமாக கிடைக்கும். நல்ல வண்டி, பதினாறு மாடல் டீசல் வண்டி, டீசல் வண்டி, டீசல் வண்டி, டீசல் வண்டி. இதில் ஒரே ஒரு மைனஸ் ஓனர் தான் மூணு ஓனர். ஏர் பக்கம் காட்டும் ஓனர் மூணு ஓனர். அதனால் அவர் ரேட்டு நாலு எண்பது சொல்லுதோம். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம் ரேட்டு. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய்வீல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், நாலு டயர் புது டயரு, நல்லா இருக்கும். நல்லா மைலேஜ் இருபது கிலோமீட்டர் கிடைக்கும், இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு ஓனர், ரேட்டு நாலு எண்பது, நேரில் வந்து நேரம் குறைச்சி கொடுப்போம். பார்த்தீங்கன்னா Tata Safari V X top model, ரெண்டு ஓனரு, பன்னெண்டு மாடலு, ரெண்டே ஓனர் தான். நாலு டயர் புது tyre, Bridgestone tyre, A C power steering power window alloy wheel எல்லாமே வந்துடும். Leather seat, top end model, T V கட்டஸ் TV அதுதான் ஆனால் ஓடாது. கட்டஸ் டிவி இருக்குது, லெதர் சீட் கவர் இருக்குது, வண்டியில் எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு டாடா சஃபாரி, ரெண்டு ஓனர், ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ரேட்டு வந்து மூணு முப்பது சொல்லுதோம். மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நாலு போல்ட்டு தோஸ்து, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸு இருபத்தி நாலில் இருக்குது, எஃப்சி இருபத்தஞ்சில் இருக்குது, ரெண்டே ஓனர் தான். நாலு போல்ட்டு ஸ்ட்ராங்கு, நல்லா மைலேஜ் பதினெட்டு மணி கிடைக்கும் ஒரு லிட்டருக்கு. நல்ல வண்டி, டீசல் வண்டி, லோக்கல் நம்பர், எடுத்து ஓடலாம் வாங்க. ரேட்டு ஆறு நாற்பது சொல்லுவோம். ஃபைனான்ஸ் ஒரு அஞ்சு ஆறு ரூபா போட்டு விட்றலாம். வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாது. கையில் ஒரு முப்பது ரூபா தான் வண்டி போட்டு விட்றலாம். முப்பது ரூபா இருந்தால் ஓனர் ஆயிடலாம், சொந்த ஓனர் ஆயிடலாம். யார்ட்டையும் வேலைக்கு நிற்க வேண்டாட்டியும். வாங்க வாங்க வந்து பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். சீட் கவர்லாம் ஜெமையாக இருக்கும்.
இருபது மாடல், ரெண்டு ஓனர், தோஸ்து நாலு போல்ட்டு, ரேட்டு ஆறு நாற்பது. நேரில் வந்து இன்னும் குறைச்சி கொடுப்போம். இது ரெண்டாயிரத்தி இருபது மாடல் டாடா ஏசி கோல்டு, எஃப்சியெல்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருவோம். நாலு டைம் நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் ஒரு அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே இருக்காது. தொட்டி புது தொட்டி, புது ஆங்கிலெல்லாம் போட்டிருக்கு. நம்மளுக்கு கோழி தொட்டி கிடக்குதான்னு சொல்லுங்கள். கோழி தொட்டி கிடக்கு, தேவைன்னா சொல்லுங்கள். கோழி தொட்டி கிடக்கு, இந்திரா தொட்டி கிடக்கு. யாரும் தேவைன்னா என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வண்டி அப்புறம் ஜெமையாக இருக்கும். இருபது மாடல், ஒரே ஓனர். ரேட்டு நாலு இருபத்தஞ்சி சொல்லுதோம். எந்த இன்னும் நிறையா குறைச்சி கொடுப்போம். இருபது மாடல் டாடா ஏசி கோல்டு, ரேட்டு நாலாயிரம் ரூபா சொல்லுவோம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் கரெக்டாக காட்டி கொடுத்தோம். ரேட்டு நாலாயிரம் ரூபா வரும், நாலு இருபத்தஞ்சி வரும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு ஃபோர்ஸு, ரொம்ப ட்ராவல் ஃபோர்ஸு, பதினொன்று மாடல். இது போல் போன வருஷம் மாதிரி இருக்கும். தொட்டி பத்தடி தொட்டி, வண்டி நல்லாயிருக்கும். இதே போன வருஷம்னா அஞ்சு லட்சம் சொல்லுவாங்க பதினொன்று மாடலை. இது வெறும் மூணு பத்தான் சொல்லுவோம். பெரிய வண்டி, தொட்டி புது தொட்டி போட்டுருக்குதுல, தொட்டி பாருங்க புது தொட்டி, தொட்டி நங்குற மாதிரி இருக்கும். புது தொட்டி போட்டிருக்கு. வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. அப்படி எடுத்து அப்படியே ஓட்டலாம் நீங்கள். ரேட்டு மூணு பத்து தான். இன்சூரன்ஸ் எட்டாம் மாதம் இருக்குது. எஃப்சி மட்டும் காட்டி எஃப்சி காட்டினா காட்டிக்கிங்க நீங்கள். வண்டி நல்லாயிருக்கும். சீட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். நல்ல லோடு வண்டி, லோக்கல் லோடு நல்ல வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் எட்டாம் மாதம் இருக்குது. எஃப்சி காட்டணும். ரேட்டு மூணு பத்து சொல்கிறோம். புக்கு சரண்டரில் இருக்குது. வாங்க நேரில் வாங்க குறைச்சி கொடுப்போம். இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது மாடலு டாட்டா இந்திரா we thirty, ரெண்டு ஓனர், எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. டயர் நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. லோக்கல் நம்பர், ரெண்டு ஓனர். ரேட்டு ஆறு ஐம்பது சொல்லுதோம். நிறையா குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு ஆறு ரூபா அஞ்சு ரூபா ஃபைனான்ஸ் போட்டு விட்றலாம். வண்டியை பாருங்கள், தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். லோக்கல் நம்பர், ரெண்டே ஓனர். டாட்டா இந்திரா we thirty. பாருங்கள் பாருங்கள் வண்டியை பாருங்கள், நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டு ஓனர், ரேட்டு ஆறு ஐம்பது. டாட்டா இந்திரா we thirty. ரெண்டாயிரத்தி பதினாலும் பதினாறு மாடலும் டாட்டா சூப்பர் மிண்டு, லோ பட்ஜெட் நல்ல வண்டி. வண்டியை பாருங்கள், நல்லாயிருக்கும். எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. நாலு டயர் நல்லா டயரை பாரு புது டயராக இருக்கும். கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சோன்னு புது பேட்ரி, கேரண்டி கார்டு எடுக்காமலே பேட்ரி இருக்குது. வாங்க ரேட்டை பாருங்கள். வண்டி எல்லாம் வண்டி ரெண்டு இருபத்தஞ்சி சொல்லுவோம், ரெண்டு இருபத்தஞ்சி. இன்னும் நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். டாட்டா சூப்பர் ஏசி மிண்டு, நல்ல மைலேஜ் கிடைக்கும், நல்ல வண்டி. ஒரு குடும்பத்துக்கு எல்லாம் வண்டி, லோக்கல் ஓட்டி வாடகை ஓட்ட நல்ல வண்டி. சீட் கவர்லாம் ஜம்முன்னு இருக்கா?
ரெண்டாயிரத்தி பதினாலும் பதினாறு இருக்கும், நாலு ஓனர், ரேட் ரெண்டு இருபத்தஞ்சி, டாட்டா சூப்பர் ஏஸ் மிண்டு.
மதுரைக்கு தெற்க நீங்கள் வண்டி வாங்கணும், லோடு வண்டி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக Nellai cars வந்துடலாம். ஒரு வண்டியில் ரெண்டு வண்டியில் எல்லா கலெக்ஷன் வண்டியும், சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டியிலேருந்து எல்லாமே இருக்கும்.
எண்பது நம்மகிட்ட எண்பது வண்டி நிற்கி, எல்லா வண்டியும் நிற்கி. மகேந்திரா ஜீட்டோலேருந்து அட்ரஸ் இருந்து அட்ரஸ் எல்லா வண்டியும் நிற்கி.
முக்கியமாக லேட்டஸ்ட் வண்டியாகவும் இருக்கும். லேட்டஸ்ட் வண்டி நிறையா இருக்கும்.
லேட்டஸ்ட் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு தோசை இருக்குது, எல்லா வண்டியும் இருக்குது. நீங்கள் வண்டிக்கு எங்கேயுமே அலையண்டாம். நம்ம வீடியோ பாருங்கள்,
ஃபைனான்ஸ் வெளியே இருந்து வராங்கன்னா மெ மெயின் ஃபைனான்ஸ் தான்.
எல்லா ஊரும் பையன் கட்டி கொடுத்துருவோம். வண்டியை பார்க்கவே பார்க்காம அட்வான்ஸ் போட்டு தான் கும்பகோணம் தான் வண்டி போட்டு கொடுத்துருக்கேன். வண்டி வண்டி அந்த பையன் பார்க்கவே இல்லை.
ஓ, அந்த அளவுக்கு நம்பிக்கை.
ஃபைனான்ஸில் ஓகே ஆகிட்டு நாளைக்கு டிடி வருது, அப்புறம் டெலிவரி வண்டி.
ஸோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து பை பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம். Nellai cars.